ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்மளோட டெரஸில் வந்துட்டு லோட்டஸ் எப்படி வீட்டில் நம்ம வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் ரீசெண்டாக வாங்கின லோட்டஸ்ஸு. ஸோ இது வளர்க்குறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டப் வாங்கிக்கணும். இந்த டப் பார்த்திங்கன்னா நமக்கு ரோட் சைடு ஷாப்ஸில் கிடைக்கும், இல்லைன்னா இந்த ஹார்ட்வேர் ஷாப்ஸில் கிடைக்கும். இந்த சைஸுக்கு நம்ம ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி ஒரு டப் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டப் வாங்கிட்டு இதோட மண் கலவை எப்படி அப்படின்னு பார்க்கலாம். மண் கலவை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயரில் வந்துட்டு நம்ம வேர்மி கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரம் போடணும். ஒரு லேயர் ஃபுல்லாக மண்புழு உரம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம செம்மண் போடணும். இப்போ நெக்ஸ்ட் லேயர் வந்து நம்ம ஃபுல்லாக செம்மண் போட்டுடலாம். போடும்போது அந்த கல் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம கையிலே அதை எடுத்துட்டு நல்ல நைஸான செம்மண் மட்டும் வந்து இதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இந்த டப்பில் பாதி அளவுக்கு வந்து இந்த செம்மண்ணும் வேர்மி கம்போஸ்ட்டும் இருக்கிற அளவுக்கு நம்ம நிறச்சிக்கலாம். மீதி அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி வருங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரீயாக விட்டுறணும். இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு இதில் நம்ம தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு குழி பறிச்சுட்டு நம்ம லோட்டஸ் டியூபர் அதை வந்து நம்ம அதில் நட்டு வைக்கணும். இந்த லோட்டஸ் டியூபர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் வந்து சிவஸ்ரீ கார்டன்ஸ்ன்ற சேனல்லேருந்து வாங்கியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வாங்கியிருந்தேன். ஸோ அது நம்ம வாங்கிட்டு ஒரு ஒன் வீக் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அதில் நிறைய க்ரோயிங் டிப்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் நட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம மண்ணில் நட்டு வச்சுட்டு அதோட க்ரோயிங் டிப்ஸ் எல்லாம் மட்டும் உள்ளே ஃபுல்லாக போயிடாமல் லைட்டாக மேலே அந்த இலையெல்லாம் வர்றது தெரிகிற அளவுக்கு நட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து திருப்பியும் தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ திருப்பியும் வந்து இந்த மாதிரி ஒரு மூடி வச்சுட்டு இந்த இலை மேலே மிதக்கிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் இலை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். ஸோ இலை மேலே வ வர வர வந்து நம்ம அந்த தண்ணியோட அளவை வந்து அதிகரிச்சுட்டே வந்துக்கலாம். அதே மாதிரி லோட்டஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும். நல்ல மாடியில் ஒரு எயிட் ஹார்ஸ் சன்லைட் விழுகிற மாதிரி இடத்துல வைக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ளவரிங் உங்களுக்கு நல்லா வரும். ஸோ இப்போ வந்து அதே மாதிரி நிறைய பேருக்கு டவுட் வரும், போர் வாட்டர் யூஸ் பண்ணலாமா, எந்த தண்ணி யூஸ் பண்ணணுன்ட்டு. போர் வாட்டரில் வந்து அவ்வளோ நல்லா வரதில்லை. ஸோ நாங்கள் இது வந்து நல்ல தண்ணி தான் இந்த டப்புக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால ஊற்றி பார்த்தோம். ஸோ இந்த இதுக்கு நல்ல தண்ணி ஊற்றும் போது நல்லாவே பூக்கள் வந்துச்சு. கரெக்டாக நம்ம இந்த டியூபர் நட்டு வச்சு ஒன் மந்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக பட் வந்துருச்சு. நமக்கு எடுத்ததுமே வந்து ரெண்டு பட் நமக்கு தெரிஞ்சுது. இந்த பட் வந்து விரியறதுக்கு நமக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் ஃபுல் ப்ளூம் ஆகிறதுக்கு. ஸோ நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் பட் வந்து நமக்கு ஒன் மந்த்லேயே வந்துருச்சு. இந்த மாதிரி பெரிய பெரிய இலைகளாகவும் வந்துருச்சு. டப் ஃபுல்லாகவே வந்து இலையாக நிறைஞ்சிருச்சு.
இப்போ பாருங்கள், ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆச்சு நம்ம டியூபர் நட்டு வச்சு. இன்றைக்கி வந்து பூ நல்லா விரிஞ்சிருச்சு. இது ஃபஸ்ட் ஃப்ளவருன்றனால நமக்கு கொஞ்சம் குட்டியாக இருக்குது. இனி ஃப்ளவர்ஸ் வர வர வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இன்னுமே கொஞ்சம் அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பட்டுமே வந்து ஒரு டூ டேஸில் விரிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்கள் எவ்வளோ பட்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பட்ஸ் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ஃபைவ் சிக்ஸ் பட்ஸ் வந்து இதே டப்லேயே வந்துருச்சு நம்ம பார்க்கும்போது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்லியாக வந்து இந்த மாதிரி ஐஸ்வர்யா, அமெரிக்கா மெலியா அப்படின்ற வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஒன் மந்த்லேயே ப்ளூம் ஆகுற மாதிரி வெரைட்டிஸ். ஸோ அதெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thank you.